இப்போ நம்ம அரிசியை ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு கிளாஸ் இட்லி அரிசி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அரிசி எடுத்த கிளாஸ் அளவுக்கு ஒரு கிளாஸ் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம் கழுவி. இப்போ நான் கழுவி எடுத்துட்டேன். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சு எடுத்துக்கிறலாம். இது கூட ஒரு 2 வத்தல்லேருந்து ஒரு 3 வத்தல் எடுத்துக்கிறலாம். அதுவும் சேர்ந்து ஊறட்டும். அது கூடவும் இப்போ இது ஊறட்டும். இப்போ நமக்கு அரிசி ஊறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். வத்தலை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் 2 தடவை நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். நம்ம அந்த ஊற வச்ச தண்ணியை ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே இஞ்சி சேர்த்துக்கலாம், கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் தோசை மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ மாவு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நல்லா நம்ம உப்பு போட்டு அரைச்சதுனால நல்லா கலந்து கொடுத்துக்கிறலாம். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். நமக்கு தோசை ஊற்றுற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம தோசைக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம் போடாமல் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். காரத்துக்கு வத்தல், ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு, ஒரு 2-3 புதினா, கொஞ்சமாக இதில் புளி சேர்த்துக்கலாம். இப்போ சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தோசைக்கு இந்த மாதிரி சட்னி வைக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ சட்னி அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ இதை நம்ம தாளிச்சுக்கிறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கரண்டி சூடாகட்டும். கரண்டி சூடாயிருச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடயே நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். அது கூடயே உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ கடுகும் நமக்கு வெடிக்குது, வெடிக்கட்டும். சட்னியில் இப்போ எண்ணெயை நம்ம சூடாக்கினதை சேர்த்துக்கலாம். காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு சட்டுன்னு இந்த மாதிரி செய்யணும்னா நமக்கு இந்த மாதிரி செய்யலாங்க. இதில் நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். எண்ணெய் தடவி கொடுக்கணும்னா தடவி கொடுத்துக்கலாங்க இந்த மாதிரி. இப்போ தோசையை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்ம இங்கிட்டு இந்த சைடில் நம்ம எண்ணெய் தடவி கொடுக்கணும்னா கொடுத்துக்கலாங்க. ஒரு மாவாட்டாத நேரம் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்துக்கிறோம். சூப்பராக இப்போ ஒரு தோசை மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி நம்ம தோசை சுட்டு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு அருமையாகவும் இருக்குங்க. நல்லா சத்தான ஹெல்த்தியானதும் கொடுங்க நமக்கு. இப்போ நம்மளுடைய சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையாக இருக்குங்க. இந்த தோசைக்கும் இந்த சட்னிக்கும் தொட்டு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.